ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். என்ன மேடம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் பிறக்கிறதுக்கே இன்னும் மூணு நாள் இருக்கு, முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா வருமுன் காப்பது சிறந்தது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகநிலையோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசியில பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பெயர்ச்சியாவது நல்லா நடக்குமா, இது சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த ராகு பெயர்ச்சி நல்லா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அட போடா என்ன வாழ்க்கை, என்ன நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை மாற போறதில்ல, கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம தலையில எழுதிருச்சு போல அப்படின்லாம் நினைப்போம். ஆனா கும்ப ராசிக்காரங்க கஷ்டப்படுறது எதனாலன்னு தெரியுமா? உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானால அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? அது உண்மைதாங்க. ஆனா அதோடைய பார்க்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுடைய ராசிக்கு வந்துட்டா அப்படின்னா ரெண்டரை வருஷம் உக்காந்து செஞ்சுட்டு போவாரு. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து நீதிக்காரகன், கர்மக்காரகன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆயுள தீர்மானிக்கக்கூடியவரே அவர் தான். நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் செத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலோகத்துல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய பட்சத்துல நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, நல்லதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சைலண்டா இருப்பாரு, நீங்க கெட்டதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா தலையில ஒரு கொட்டு விழுற மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். இதை புரிஞ்சுக்காம எனக்கு என் ராசியில சனி பகவான் இருக்காரு அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு போவோம். ஏங்க அவர் வர்றதே நம்மளுடைய வாழ்க்கையே சீர்படுத்ததான் இல்லையா? சோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட இவரை உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால நிறைய இடங்கள்ல மனசுல படுறத அப்படியே பேசிடுவீங்க. உங்களுடைய ராசியுடைய சின்னம் என்ன? கும்பம். அது என்ன பண்ணுது? தண்ணியை கொட்டுற மாதிரி காட்டுறாங்களா? அதோடைய இதே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுல பட்டதை பேசிட்டு போயிருங்க. நல்லது கெட்டது இடம் ஏவல் பொருள்னு சொல்லுவாங்க பத்தியா, இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. மனசுல என்ன தோணுதோ பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இவனா இவங்கிட்ட பேசினா அவ்வளவுதான் அப்படின்னுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு சொன்னீங்கன்னா உருப்படாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எதுவா இருந்தாலும் அதாவது இந்த உலகம் இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு, உங்களுக்கு தான் நடிக்க தெரியாதே, அப்புறம் எங்க வாய்ப்பு? இதனாலதான் நிறைய இடங்கள்ல கஷ்டப்படுவீங்க.
சரி மேடம், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் அப்படிதான் இருக்கேன், இதனாலவே நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், ஒதுக்கப்பட்டிருக்கேன், இப்ப என்னதான் பண்ணட்டும் என்னுடைய வாழ்க்கையை சரி பண்ண அப்படின்னா ஒன்னும் பண்ண வேணாம், உங்க வழியிலேயே போங்க. ஆனா உங்களுக்கு தோணக்கூடிய விஷயத்த வாய் விட்டு பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவங்க கூடிய பழக்க வழக்கம் இருந்தது அப்படின்னா நல்லது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்ல அப்படின்னா அமைதியா ஒதுங்கிடுங்க. ஓகேங்களா? இல்ல நீங்க வந்து நல்லவன், நீ கெட்டவன், அதாவது இவங்க பாராட்டும் போது வந்து அது பெருசா எதிர்பார்க்காதவங்க, இவங்க வந்துட்டு இல்லாத குறைகளை சொல்றப்போ, அதாவது குறைகளை சொல்றப்போ ஏத்துக்க மாட்டேன்னு இவங்களை வந்துட்டு தப்பா பாக்குறாங்க. இதுதானே நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய இந்த குணத்தினால நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கீங்க. ஏன் கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, இவங்க பெத்த பிள்ளைகள், இந்த மாதிரி யாருக்குமே இவங்களுடைய இந்த குணம் வந்து பிடிக்காது. ஆனா இவங்களுடைய குணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில இருந்து பாக்குறவங்க வந்துட்டு ச்சே அருமையான குணம்ப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இப்படிலாம் இருக்குது மேடம், கஷ்டம்தான், வாழ்க்கையே ரொம்ப கஷ்டம். சனி பகவான் என் தலையில உக்காந்துக்கிட்டு இறங்கவனா அப்படிங்கிறாருன்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நான் இல்லைன்னா சொல்லல, தயவு செஞ்சு சொல்றேன். சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒழுக்கமா போயிட்டு இருக்கு. நீங்க வந்து ஒரு குட் கேரக்டர் அப்படின்னாவே அந்த இடத்துல கும்பராசி அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் வாழணும், இப்படி வாழக்கூடாது. சீரும் சிறப்புமா வாழ்றதுக்கு எப்படி இருக்கணும், சீர்கெட்டு போறதுக்கு வந்துட்டு எந்த மாதிரி செஞ்சா நம்ம வாழ்க்கை சீரழியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அகராதியை நீங்க வந்து எழுதுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒழுக்க சீலன் நீங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். முக்கியமா கும்பராசி அந்த பெண்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடே வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கும் இல்லையா? சோ இப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியா பாக்குறப்போ நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இதன் காரணமாக வருமானம் இல்லாம இருப்பீங்க. வேலை இல்லாம இருக்கிறது அப்படின்னா கும்பராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல வேலை வெட்டி இல்லாம இருப்பீங்க. உழைப்புக்கும் திறமைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க பேர் போனவங்க தான். ஆனா இவங்களுடைய உழைப்பையும் இவங்களுடைய திறமையும் வெளிக்காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். சோ இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. முக்கியமா அந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்குங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேங்க. ஆஹ் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியோட குணத்துக்கு எந்த கடவுளை வணங்கணுங்கிறதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அவரை வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலே சொல்லுங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட கடவுள்னே சொல்லுவேன் நான். யாரு தெரியுங்களா? சிவபெருமான். அது சிவபெருமான்ல கால பைரவரை வழிபாடு செய்வதன் காரணம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் கால பைரவரே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை பாருங்க. முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. ஏன்னா மேடம் வீடியோ பாக்குறதே பெருசு, இதுல வேற கமெண்ட் பண்ண சொல்றேன், சாமி பேரை சொல்ல சொல்றேன் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். கடவுளுடைய அருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூண்லையும் இருக்கு, துரும்புலையும் இருக்கு. நீங்க அந்த மூன்று வார்த்தை சொல்லுவீங்க இல்லையா, அந்த செகண்ட் வந்து சிவபெருமானை நினைச்சுதானே அந்த வார்த்தையை சொல்லுவீங்க. அப்ப அவர் வந்து உங்க மனசுக்குள்ள வரும் பொழுது உங்க உங்களுக்குள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணம்னு சொல்லக்கூடாது, எதிர்மறை எண்ணங்கள் நடக்காது, இது கிடைக்காது இப்படிங்கிற எண்ணங்கள் வெளியில போகும். புரியுதுங்களா? இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய நாமத்தை வந்து அனுதினமும் சொல்லணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ அந்த வகையில தான் சொல்றேன், உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துடைய பலனை தெரிஞ்சுக்கும் போது கடவுளுடைய நாமத்தை சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுனால தான் உங்களுக்கு சொல்ல சொன்னேன். விருப்பம் இருந்தா சொல்லுங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? அந்த வகையில ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா தான் நடக்குது. அந்த வகையில ஜூன் மாதத்துல புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாரு. இவரை அடுத்து பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாரு. அதற்கு கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல இறுதியா இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறாரு. இவங்களுடைய இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த நாலு பேரும் இப்படிதான் மாறுறாங்க. அதாவது மூன்று பேரு புதன் பகவானுடைய மாற்றம் வந்துட்டு நான்காவதாவும் மாச இறுதியில நடக்குது. அடுத்ததா உங்களுடைய ராசியில கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்க, ராசியில சனி பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும் ராகுவும், அடுத்ததா தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், சுகஸ்தானத்துல புதனும் சுக்கிரன் சூரியன் குரு, இவங்க நான்கு பேரோட கூட்டணி. அடுத்த அஷ்டமஸ்தானத்துல கேது. இப்படிதாங்க இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. இவங்களுடைய அமைப்பின் காரணமா கும்பத்துடைய பலன்கள்னு பார்த்தோன்னா, உழைப்பதற்கு அஞ்சாத கும்ப ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதுலையுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. நம்ம முன்னாடி சொன்ன இல்லையா, மனசுல பட்டதை பேசிட்டு போயிட்டே இருக்கிறவங்க தான். என்னடா இவன் மனசுல பட்டதப்பெல்லாம் இப்படி கொட்டி தீத்துட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தான் பொருத்தம். ஓகேங்களா? சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் சகோதரர்கள் வகையில ஏதாச்சும் மனத்தாங்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பும் இருக்கு, அது மறைஞ்சும் போகும். ஓகேங்களா? ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அது காணாம போகும். இல்ல அப்படின்னாக்கா ஒரு மனத்தாங்கல் ஏற்பட்டு நீங்கிரும். ஏன்னா அண்ணன் தம்பி சண்டைக்கு நடுவுல போனீங்கன்னாக்கா ஊன் தலை தாண்டா ஊர்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா உங்களுடைய குணம் வந்து ரொம்ப பாசக்காரம்பா அப்படின்னு, சரி விட்றா நீ பேச நான் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி போய் தோல்ல கை போட்டு பேசக்கூடிய குணம் உங்களது இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலயும் பாசக்காரங்க, உங்க உடம்பு மேல உங்களுக்கு பாசம் இல்லை. ஓகேங்களா? சோ உங்க உடல்நிலையை ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் மத்தவங்களுக்கு சேவை செய்ய முடியும். அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தா பூமி தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து வந்த இழுபறியான நிலை மாறுபடும். மனசுக்கு வந்து தெம்பும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமா இந்த மாசம் நிச்சயமா இருக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. பா நான் உனக்கு இது பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு யாருக்கா வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நீங்க ஓட வேண்டியது இருக்கும். உங்களுடைய லைஃப்ல இன்னல்கள் வரும், கஷ்டங்கள் வரும். சரியா? சோ இதனால யாருக்கா இருந்தாலும் சரி, சொல்லாம கூட செஞ்சிடலாம், ஆனா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துறாதீங்க. அடுதான் வீணா மனசை வந்துட்டு வருத்தக்கூடிய கவலைகளை நினைச்சு ரொம்ப யோசிக்காதீங்க. அடுத்தா வண்டி வாகனத்துல போகிறப்போ ரொம்ப கவனமா செல்வது அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் வந்துட்டு தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃப்ரெண்டு சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லிட்டு யாராவது வந்து அதாவது நட்பு வட்டாரத்தை நம்பி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஒண்ணுக்கு இரண்டு இடங்கள்ல உதவி நாடி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது ரொம்ப நல்லது. நீங்க தான் நல்லவங்களாச்சே, எவனாச்சும் வந்துட்டுப்பா நீ பொருளை கொடுப்பா, நாளைக்கு உனக்கு காசு கொடுக்குறேன், அடுத்த வாரம் கொடுக்குறேன், அடுத்த மாசம் கொடுக்குறேன், அப்படி ஏதாச்சும் வாங்கிட்டு போனாக்க நீங்க தலை மேல துண்டை போட்டுக்க வேண்டியதுதான். சோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா கொஞ்சம் தாமதப்படும், அதுலயும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. சோ அதே மாதிரி பண வரவு வருது அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டையும் முன்னாடியே வச்சிடாதீங்க, இதுலயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா ஐடியா பண்ணுங்க. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா அலைச்சலும் இருக்கும், வேலை பளுவும் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்க சமாளிச்சுதான் ஆகணும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு கருத்து வேற்றுமை ஏற்படுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அடுத்த சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம், அதுலயும் வந்து ரொம்ப எச்சரிக்கையா தே இருங்க. என்ன சொல்றேன், வாயை கட்டுப்படுத்தினா போதும். உனக்கு தோணுதா, தோன்றது மனசுக்குள்ளேயே இருக்கட்டும், வாய் வாயை விட்டு அந்த வார்த்தை வெளியே வரக்கூடாது. ஜிப்பு போட்டு மூடுவீங்களோ இல்ல பிளாஸ்டரி வாங்கி ஒட்டுவீங்களோ தெரியாது. அதன் காரணமா நம்ம குடும்பத்திலயும் பிரச்சனை வரும், வெளி வட்டாரத்திலயும் பிரச்சனை வரும். ஓகேங்களா? ரொம்ப நல்லவங்க தான் நீங்க. ஆனா நல்லவங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ள இருந்தா பரவாயில்ல. நம்ம சொல்லக்கூடிய கருத்து வந்து அடுத்தவங்களுக்கு உடன்படணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, முக்கியமா இந்த சொசைட்டில. சரிங்களா? அடுத்த பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா அடுத்து உங்களுடைய உதவி எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்யறப்போ ரொம்ப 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 கவனமா இருக்கணும் பெண்கள் கும்ப ராசிக்காரங்க. ஓகேங்களா? செலவுகள் அதிகரிக்கும், வீண் கவலைகள் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரக சூழ்நிலை வந்து சாதகமா இல்லாதனால சோம்பேறித்தனத்தை விட்டு கொஞ்சம் உழைக்கிறது ரொம்ப நல்லது. வாய்ப்பு அப்படிங்கிறது நம்மளை தேடி வராது. கலைஞர்களா இருக்கிறப்போ வந்து வாய்ப்புகளை தேடி போறது ரொம்ப நல்லது இல்லையா? அந்த வகையில நீங்க வந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி அதிகரிக்குங்க. உங்களுடைய அறிவுத்திறனும் அதிகரிக்கும் போது உங்களுடைய பேச்சு வந்து மத்தவங்களை மயக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் இதன் காரணமா வந்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில சுகஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு சந்தோஷமான அமைப்புல இருப்பீங்க. ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. அடுத்த பஞ்சமாதிபதி புகன் பகவானுடைய சஞ்சாரத்தினால மனசுக்கு அமைதி ஏற்படுங்க. சாமர்த்தியமான காரியங்கள் எல்லாம் வெற்றியா செய்து முடிப்பீங்க, வெற்றி உண்டாகும். அடுத்ததான் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பண வரத்தும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்திகரமா கிடைக்குங்க. உங்களுடைய செயல் திறமை கூடும். பயணங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. மனசுக்கு முக்கியமா அமைதி கிடைக்குங்க. சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய வருகையினால, அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தக்காரங்களுடைய வருகையினாலையும் நண்பர்கள் மூலமும் மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டுங்க. இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீங்க.
மாணவர்களா இருக்கக்கூடிய கும்பராசிக்கு கல்வியை பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல்கள் இருக்கும். நம்ம என்ன படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு தான் ஒரு கருத்து இருக்கணும், சரிங்களா? மத்தவங்களுடைய கருத்துக்கு நீங்க உடன்பட்டு இந்த கோர்ஸ் எடுக்கிற அந்த கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாக்க கஷ்டத்துக்கு தான் முடியும். அடுத்ததா இப்ப வரைக்கும் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொது பலன்கள் கும்பராசிக்கு பார்த்திருக்கோம். இதுல நட்சத்திர பலன்களை நம்ம பர்டிகுலரா பாக்குறப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் தகவலா இருக்குங்க. அந்த வகையில அவிட்டம் நட்சத்திரத்துல மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்குங்க. வீடு வாகனங்களை வந்து புதுசா வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. புதுசா வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப வந்துட்டு வெற்றியை கொடுக்கும். அதுவும் சாதகமான பலன் அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமா கிடையாதுங்க. உடனடியா சிங்கிள் பேமெண்ட்ல பணம் கட்டி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அப்புறம் வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தா சதயம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய பயணங்கள் வெற்றியை தருங்க. மாணவர்கள் உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதுலுமே வெற்றி பெற போறீங்க. மத்தவங்க கிட்ட பாராட்டுகளும் கிடைக்குங்க. அடுத்ததா பூரட்டாதியில இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட பேசுறப்போ கட்டாயத்திற்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேணாம். அவங்க கேட்டுட்டாங்களே அப்படின்னு நான் செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது கஷ்டங்க. எந்த இடத்துலயும் பேசுறப்போ கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது. நான் சொன்ன விஷயங்கள் வந்துட்டு முக்கியமா பூரட்டாதி உங்களுக்கு தான். எதை ஒரு பேசுறதுக்கு முன்னாடி அது நமக்கு நல்லதா கெட்டதாங்கிறத ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுங்க. விருப்பத்திற்கு மாறான காரியங்களை செய்யவே வேணாம். அது அப்படி மத்தவங்க புஷ் பண்றாங்க அப்படின்னாலையும் தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லிடுங்க. மனசை வந்து தளர விடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு கஷ்டம் நடந்துருச்சா உடனே வந்துட்டு அவ்வளவுதான்ப்பா அப்படின்ற அந்த அப்படின்ற பேச்சே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும். ஸோ வேண்டாம், என்ன வேணா நடந்துட்டு போயிடும், என்ன தலையா போயிடும் அப்படின்னு விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. வீண் ஆசைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சோ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இப்படிதான் இருக்கு. அடுத்ததா உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அருகில இருக்கக்கூடிய, நான் எந்த ஒரு சிவபெருமான் ஆலயத்துக்கு அங்க போகணும் இங்க போகணும் சொல்ல, உங்க பக்கத்துல எந்த சிவபெருமானுடைய ஆலயம் இருக்கோ அங்க சென்று கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட நல்லது நடக்கும். உங்களுடைய கடன் தொல்லைகள் அகலும். உங்களுடைய கடமைகள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி செய்யக்கூடிய அமைப்புல நிறைய பண வரவுக்கு வாய்ப்பும் இருக்கும். ஓகேங்களா? அதாவது சிவபெருமான வழிபாடு செய்யறப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு யார் யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களா வந்து ஓடி ஒளியக்கூடிய ஒரு காலகட்டத்தை அவர் மாத்திடுவாரு. முக்கியமா கால பைரவரோட வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னது காவல் தெய்வம். அவரை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். இது வந்து மறந்துடாதீங்க. முக்கியமா உங்களுடைய அதிர்ஷ்டமான கிழமைகள் எடுத்துனாக்கா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து பதினாறு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். இவ்வளவுதாங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமான அமைப்புல தான் ஜூன் மாதம் உங்களுக்கு வந்திருக்கு. இதை பயன்படுத்துறீங்க அப்படின்னாவே உங்களோட வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையை வளமாக மாற்றும்.
நிறைய பேசியிருக்கோம். உங்களுக்கு எந்தெந்த இடங்க இடங்கள்ல பிடிச்சிருக்கு எனக்கு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தாக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும் கும்பராசி அன்பர்களே. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ஜூன் மாசத்தை பொறுத்த வரைக்கும் நூறு மார்க்குக்கு நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்கன்னு தெரியுங்களா? தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அந்த இரண்டு பர்சன்ட் சரி செய்யறதுக்கு தான் சிவபெருமான வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு அவரை வழிபாடு செய்யுங்க. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி.